Hi friends, welcome to SKS family vlogs. வாங்க, இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். karamani poriyal தாங்க. காராமணியில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீசு போன்ற சத்துக்கள் வந்து அதிக அளவில் இருக்குங்க. இதனால் வந்து எலும்புகள் வந்து நல்ல உறுதியை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, காராமணியில் இருக்கிற மெக்னீசியம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் சுரப்பை வந்து அதிகப்படுத்துங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காராமணி வந்து ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு 2 தடவை உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபன் எனும் சத்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே டயர்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்து தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. இரத்த சோகை நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கிற இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த சோகை நோய் வராமல் வந்து பாதுகாக்குங்க. எந்த ஒரு உணவுப் பொருளை சாப்பிடும்பொழுது அதில் என்ன சத்துக்கள் இருக்குது, அது நம்ம உடலுக்கு என்ன பலனை கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.